அந்த 100 நாள் வேலை செய்யல பயன்படுத்திக்கலாம் சார்.
அம்மா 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 நன்றி, உங்களுடைய கேள்விக்கு நன்றி. அதுக்கு தகுந்த பதில் இன்னும் சற்று நேரத்தில் கிடைக்கும்.
நிறைவு விழாவுக்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற போற்றுதலுக்குரிய விஐடி பல்கப்பு விருந்தினர் தமிழ்நாடு அரசின் வேளாண் உற்பத்தி ஆணையர் மற்றும் முதன்மை செயலர்.
பயிர் பண்ணி விதைகளை உற்பத்தி பண்ணுங்க. அடுத்த வருஷத்துலேருந்து அதை மல்டிப்ளை பண்ணலாம். இப்போ நம்மளுக்கும் எல்லாருக்கும் 20-20 மேட்ச் தான். இப்போல்லாம் யாருக்கும் 6 மாதம் கிராப் வேணாம். 3 மாதம் போட்டுமா வந்தோமா, யார் 6 மாதம் பார்க்கறது? கரெக்டா? Yes or no? அதனால இப்போ நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இந்த 6 மாத கிராப்புக்கு பக்கம் கொஞ்சம் போனோம். அதுதான் வந்து ஆரோக்கியமான நெல். நம்ம வந்து அதோட இதை பீரியடை கம்மி பண்ண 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 நமக்கு ரொம்பவும் அது கெடுதல் பண்ணிட்டு இருக்கு. அதனால போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தோரம் பருப்பை யாரும் பயிர் வைக்கிறது இல்லை. முன்னாடியெல்லாம் இது பண்ணி தோரம் பருப்பு போட்டாங்க. இப்போ தோரையே இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் திருப்பி பாசிப்பயிறு உளுந்து போடுறாங்க. ஏன்னா அது 3 மாதம். துவரை யாரும் பயிரிடுறதுல, ஏன்னா அது 6 மாதம். அதே மாதிரி இப்போ ஆயில் சீட்ஸ் எண்ணெய் வித்துக்களையும் நம்ம ரொம்ப குறைஞ்சிட்டு இருக்கோம். அதனால தான் இப்போ நிறைய திட்டங்களை கொண்டு வந்து எண்ணெய் வித்துக்களை பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் நாங்கள் வந்து இப்போது இன்சென்டிவ் கொடுத்துட்ருக்கோம். அதனால நம்ம எல்லா க்ராப்பையும் பண்ணணும், ஒரு க்ராப்பை பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாதான் மண் வளமும் காக்கப்படும், நம்மளுக்கு ஒரு க்ராப் ரொட்டேஷன் வரும். இந்த தடவை என்ன பண்ணோம், நல்ல வெயில் இந்த தடவை சம்மர் எலெக்ஷன் அப்போ நாங்கள் டிபார்ட்மெண்ட்டில் எல்லாரும் பேசி சம்மர் க்ராப் பண்ணுங்கன்னு பேசினோம். சம்மர் க்ராப்பில் என்ன பண்ணுறீங்கன்னா அரிசி விட்டுருங்க, ஆயில் சீட்ஸ் போடுங்க, எண்ணெய் வித்துக்கள் போடுங்க, மினிமம் ஒரு கீரையை போடுங்க. 15 நாளைக்கு 15 நாளைக்கு ஒரு கீரையை போட்டிங்களா அதுவும் வந்து நியூட்ரிஷன் தரும்னு சொல்லி பண்ணினோம். அதனால தான் இந்த தடவை அத்தனையாக வந்து வறட்சி வந்தப்போ கூட நம்மளுக்கு காய்கறி விலையெல்லாம் ஏறலை. அந்த மாதிரி நீங்கள் வந்து எல்லாரோட சுக துக்கங்களிலும் எல்லாரோட வாழ்க்கையும் வளப்படுத்தி எல்லாரையும் ஆரோக்கியமாக வச்சுட்டு இருக்கிறதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறீங்க. அது மாத்திரமில்லை, நான் இன்னொரு எல்லா மீட்டிங்லையும் சொல்வேன், தமிழங்க பாப்புலேஷன் தமிழ்நாட்டில் நம்மளுக்கு கம்மியாயிட்டு வருது.
அப்போ நம்ம எல்லாருமே வந்து 70-75 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக இருக்கணும். நம்மளோட லைஃபோட குவாலிட்டி வந்து நல்லா இருக்கணும். அப்படி நல்ல ஒரு லைஃப் இருக்கணும்னா இந்த டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன்லாம் இல்லாமல், மருந்துகள் இல்லாமல் இயற்கை விவசாயம் பண்ணி நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்.
சார், மீட்டிங்கில் இருக்கேன், விஐடி முடிச்சுட்டு கூப்பிட்டுங்களா? சார் வணக்கம் சார், மீட்டிங்கில் இருக்கேன் சார்.
அது எல்லாத்தையும் பண்ணுவீங்கன்னு நான் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன்.
சொல்லுங்கள்.
நன்றி, வணக்கம்.